வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது சாம்பார் பொடி அரைக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். என் வீட்டுக்கு சாம்பார் பொடி அரைக்கிறேன். அப்படியே வந்து ராஜேஸ்வரின்றவங்க கேட்டிருந்தாங்க, சாம்பார் பொடி நீங்கள் எப்படி அரைக்கிறீங்க அதை வீடியோ போடுங்க அப்படின்னு இருந்தாங்க. அதுக்காகவும் நான் போடுறேன். மிளகா வந்து குண்டு மிளகா அரை கிலோ எடுத்துருக்கிறேன். நீங்கள் நீட்டு மிளகா கூட எடுக்கலாம், குண்டு மிளகா கூட எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரே விலை தான். ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் தான் ஏறத்தாழ வரும். இது நான் அரை கிலோ மிளகா எடுத்திருக்கேன். மல்லி வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு 1.5 கிலோ தனியா, ஒரு 50 கிராம் மஞ்சள், கொம்பு மஞ்சள், இந்த மாதிரி மஞ்சள் போடணும். அப்போ தான் ரொம்ப நாள் இருந்தாலும் பூச்சி பிடிக்காமல் இருக்கும் மிளகாத்தூள் எல்லாம். அப்புறம் எல்லாமே ஒரு ஆழாக்கில் பாதி பாதி, இந்த ஆழாக்கில் பாதி, இதில் துவரம்பருப்பு, அதே அதில் உள்ள கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், அதில் பாதி வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு துண்டு சுக்கு சேர்ப்பேன் நான். இது சேர்த்து நம்ம சாம்பார் பொடி அரைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் ரொம்ப வாசனையாக இருக்கும் சாம்பார் பொடி. இது எல்லா குழம்புக்குமே கொஞ்சம் கொஞ்சம் நான் சேர்ப்பேன், நல்லாயிருக்கும். வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வெயிலில் காய வைக்கணும். நான் வந்து வெயிலில் காய வைக்க மாடிக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். அந்த வெயிலில் வந்து வீடியோ சரியாக தெரியுமான்னு தெரியல, அதனால் அளவுலாம் நான் இப்போவே உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ இதை பார்த்துக்கோங்க. இது வந்து அரை கிலோ மிளகா, 1.5 கிலோ தனியா, 50 கிராம் மஞ்சள். நீங்கள் கொஞ்சமாக கூட போட்டுக்கலாம், 25 கிராம். ஏன்னா நம்ம எல்லா சமையல்லையும் மஞ்சத்தூள் சேர்க்குறோம், அதனால் கம்மியாக போட்டுக்கினாலும் போட்டுக்கலாம். நான் வந்து 50 கிராம் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி 100 100 கிராமுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, 100 கிராம் மிளகு, சீரகம், ஒரு 25 கிராம் வந்து வெந்தயம், அதில் பாதி ஒரு 2 ஸ்பூன் கடுகு, ஒரே ஒரு பிஞ்சு சுக்கு போட்டு நல்லா காய வச்சு சுத்தம் பண்ணிவிட்டு அரைச்சின்னு வந்துடுவேன் மிஷினில். இப்போ நான் மாடிக்கு எடுத்துகிட்டு போய் காய வைக்க போகிறேன். இந்த சாம்பார் பொடி நல்லா காய வச்சு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன் மிஷினில். நல்ல வாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம சாம்பார் பொடி இது வந்து வத்த குழம்புக்கு போடலாம். சாம்பார் பொடி வந்து சாம்பார் போட்டு இது மாதிரி வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இதேமாரி அளவுகளோட பிகினர்ஸ் யாராவது புதுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா சாம்பார் பொடி இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் இருக்கிற அளவுலாம் பர்ஃபெக்டாக கரெக்டாக நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல ஸ்மெல்லு, நல்ல மணம் வரும். சாம்பாரே நீங்கள் இதில் வச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.